சலங்காணும் வேந்தர் தமக்கு மஞ்சார் யமன் சண்டைக் கஞ்சார் துலங்கா நரகக் குழியணுகார் துட்ட நோயணுகார் கலங்கார் புலிக்குங் கரடிக்கும் யானைக்குங் கந்தனன்னும் கலங்கார நூற்று லொருகவி தான்கற் றறிந்தவரே. திருவேடியுந் தண்டையுஞ் சிலம்புஞ் சிலப் பூடுருவப் பொருவடி வேலுங் கடம்பும் தடம்பும் புயம் ஆறிரண்டு மருவடி வான வதனங்க ளாறும் மலர்க்கண்களுங் குருவடி வாய்வந்தென் னுள்ளங் குளிரக் குதிகொண்டவே. இராப்பக லற்ற இடங்காட்டி யானிருந்த தேதுதிக்கக் குராப்புனைத் தண்டையன் தாளருளாய் கரிகூப்பிட்ட நால்கராப் படக்கொன்ற கரிபோற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருத சங்கார பயங்கரனே. செங்கே ழடுத்த சினவடி வேலுந் திருமுகமும் பங்கே நிறைத்தநற் பன்னிரு தோளும் பதுமலர்க் கொங்கேர் தரளஞ் சொரியுஞ் செங்கோடைக் குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என்முன் வந்தெதிரே நிற்பனே. ஆவிக்கு மோசம் வருமா றறிந்துன் அருட் பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றி லேன்வினை தீர்த்தருளாய் வாவித் தடவயல் சூழுந் திருத்தணி மாமலைவாழ் சேவற் கொடியுடை யோனே யமர சிகாமணியே. கொள்ளித் தலையில் எறும்பது போலக் குலையு மென்றன் உள்ளத் துயரை யொழித்தரு ளாயொரு கோடிமுத்தந் தெள்ளிக் குளிக்குங் கடற்செந்தின் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவ னேமயில் ஏறிய மாணிக்கமே. சூலம் பிடித்தெம பாசஞ் சுழற்றித் தொடர்ந்து வருங் காலன் தனக்கொரு காலும் அஞ்சேன் கடல்மீ தெழுந்த ஆலங் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலுந் திருக்கையு முண்டே நமக்கொரு மெய்த்துணையே. கந்தர் அலங்காரம் முற்றிற்று. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.